1942 ஆகஸ்ட் புரட்சி இந்திய வரலாற்றில், விடுதலை போராட்ட வரலாற்றில் முக்கியமான ஒரு சம்பவம் அது. அப்போது இங்கே தமிழகத்தில் ஒரு பல பேரை கைது செய்கிறாங்க. அதில் இவரையும் கைது செய்திடுறாங்க. கொண்டு போய் தடுப்பு சட்டத்தில் வைக்கிறாங்க. தடுப்பு சட்டத்தில் வைக்கிறம்போது வழக்கு வாய்தாக்கு மேலே வாய்தா, வாய்தாக்கு மேலே வாய்தா போது இவரால் பொறுக்க முடியல அந்த நபரால். அங்கே போய் நேராக கோர்ட்டில் அடுத்த வழக்குக்கு வாய்தாக்கு போகும்போது, கணம் நீதிபதி ஐயா அவர்களே, ஒன்று என் பேரில் இந்த குற்றச்சாட்டு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தண்டனை கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா என்ன தண்டனையிலேருந்து விடுவிச்சிருங்க, சும்மா போட்டு இப்படி வாய்தா வாய்தா போட்டால் என்னால் முடியல, தாங்க முடியல அப்படி சொல்லிட்டு சொன்னாராம் அந்த விடுதலை போராட்ட வீரர். பாருங்கள், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நீதிமன்றத்தில் யார் அமர்ந்திருப்பாங்க? முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் கட்சிக்காரன் தான் அமர்ந்திருப்பாங்க, ஆட்சி அந்த நீதிபதிகள் தான். ஆனால் துணிச்சலாக இந்த கேள்வியை கேட்டவர் யார் தெரியுமா? தருமபுரியில் வாழ்ந்த தீர்த்தகிரி முதலியார் அவர்கள். அப்பேற்பட்ட அந்த தீரர் தீர்த்தகிரி முதலியாரனுடைய நினைவு தினம் இன்றைக்கு மார்ச் 13, 1953.